வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அந்த காலத்துல கே சங்கர் அப்படின்ற இயக்குனர் ஒரே நேரத்துல எம்ஜிஆர், சிவாஜி இவங்க ரெண்டு பேரும் வச்சு படங்கள் எடுத்திருக்காரு. கே சங்கர் அப்படின்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல குடியிருந்த கோயில், அடிமை பெண், பஞ்சவர்ண கிளி, ஆண்டவன் கட்டளை, கலங்கரை விளக்கம், சந்திரோதயம் போன்ற வெற்றி படங்களை எடுத்த இயக்குனர் தான். இந்த இயக்குனர் பாத்தீங்கன்னா காலையில சிவாஜியை வைத்து ஆலயமணி திரைப்படமும் சாயந்தரத்துல எம்ஜிஆரை வைத்து பணத்தோட்டம் திரைப்படமும் எடுத்திருந்தாரு. காலையில சிவாஜியை வைத்து ஆலயமணி ஷூட்டிங் முடிச்சுட்டு ஈவினிங் எம்ஜிஆரை வைத்து பணத்தோட்டத்தை ஆரம்பிக்கிறாரு.
அம்மா, நீ இருக்கும்போது எனக்கு வேறு யாருமா வேணும்?
அப்ப பாத்தீங்கன்னா எம்ஜிஆரை வைத்து நிறைய ரீடேக் எடுத்துனே இருக்கிறார் கே சங்கர் அவர்கள். எம்ஜிஆருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நம்ம நல்லா தானே நடிக்கிறோம், அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் ரீடேக் எடுத்துனே இருக்காரு அப்படின்ட்டு ஒரு கட்டத்தை எம்ஜிஆர் ரியலைஸ் பண்ணி கே சங்கர் அவர்களை தனியா கூட்டின்னு போறாரு. தனியா கூட்டின்னு போயிட்டு சொல்றாரு, நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு தெரியும், அதை இங்க எதிர்பார்க்காதீங்க, யார் ரசிகர்களுக்கு நான் இப்படி நடிச்சாதான் பிடிக்கும், நீங்க தைரியமா படம் எடுங்க, படம் நல்லா வரும், வெற்றியும் பெறும் அப்படின்னு சொல்றாரு. கே சங்கர் எம்ஜிஆரை வைத்து பணத்தோட்டம் படத்தை முழுசா எடுத்து முடிக்கிறாரு. பணத்தோட்டம், ஆலயமணி ரெண்டு படத்துலயும் கதாநாயகி யாருன்னு பாத்தீங்கன்னா சரோஜாதேவி தான். ரெண்டு படமும் வெளியாகி ரெண்டு படமும் 100 நாட்கள் மேல தாண்டி ஓடுது. இந்த ரெண்டு படத்துலயும் பாத்தீங்கன்னா பாட்டுகள்லாம் இன்னைக்கு வரைக்குமே சூப்பர் ஹிட் தான்.
எல்லாம் மாணிக்க கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையா.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா?
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் கே சங்கர் கூட்டணியில பல படங்கள் வர ஆரம்பிச்சது. சந்திரோதயம், கலங்கரை விளக்கம், குடியிருந்த கோயில், எம்ஜிஆரோட சொந்த தயாரிப்புல அடிமை பெண், இன்று போல் என்றும் வாழ்க, உழைக்கும் கரங்கள் அப்படின்னு சொல்லினே போகலாம். பணத்தோட்டம் திரைப்படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா ஓடி இருக்கும் போது அந்தமான்ல பணத்தோட்டம் எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்திய பிரதமராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி வந்து பணத்தோட்டம் எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தை திறந்து வச்சாரு. உலகத்திலேயே ஒரு ரசிகர் மன்றத்தை ஒரு பிரதமர் வந்து திறந்து வச்சாருன்னா அது மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு மட்டும்தான்.
நீ ஏன் இங்க வந்த?
என்னுடைய கடமையை செய்ய.
கடமையா?
பொதுவா எம்ஜிஆருக்கு பாத்தீங்கன்னா ஆடியன்ஸோட பல்ஸை நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆருக்கு ஆடியன்ஸோட பல்ஸ் மட்டும் இல்ல, கூட நடிக்கிற சக நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள் எல்லாவற்றையும் எம்ஜிஆர் தெரிஞ்சு வச்சிருந்ததால் தான் அந்த காலத்துல எம்ஜிஆரால முடிசூடா மன்னனா விளங்க முடிந்தது. அது மட்டும் இல்ல, எம்ஜிஆரை ரசிகர்கள் இன்னமும் கொண்டாடின்னு வராங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் எம்ஜிஆர் ரசிகர்களை புரிந்து கொண்டு தந்த ஜனரஞ்சகமான வெற்றி திரைப்படங்கள் தான் அதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம்.
அம்மா, நீ என்பதை பார்த்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.